வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க.
ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக ஸ்கூலில் வந்து வாத்தியார் அடி வாங்கிட்டோம் அப்படின்னா யார் கை வந்து அதிகமாக சிவந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்ம வந்து இப்போது யாரை நம்ம பார்க்க போகிறோம்னா, மார்க்கெட் விழுந்துக்கிட்டு இருக்குது, அதில் வந்து நம்ம ஒரு 5 பேரோட கையை பார்க்க போகிறோம். அதில் யார் அப்படின்னா Tata group, Birla, Mahindra, Reliance, Ambani. இந்த 5 பேர் ஸ்டாக்ஸ்லாம் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதில் மொதல் வீடியோவாக பிர்லாவோட குரூப் நம்ம பார்க்க போகிறோம். மிச்ச 4 இதுவும் வந்து இந்த வாரத்துக்குள்ளே நான் வந்து போடுவேன். அந்த சேனலில் போய் நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல நம்ம ஆதித்யா பிர்லா பார்க்கலாம். முதல்ல இதில் நம்ம வந்து என்ன பேட்டர்ன் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிர்லா குரூப்பை பார்த்துட்டு அதோட ஒவ்வொரு ஸ்டாக்ஸோட ஒரு ஃபண்டமெண்டல் லைட்டாக பார்த்துட்டு, டெக்னிக்கலியும் அந்த கிராஃப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு, எவ்வளோ இறங்கியிருக்குது, அவங்க கூட உள்ளவங்க எவ்வளோ தூரம் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதான் அந்த 4 விஷயத்தை நம்ம ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஆதித்யா குரூப்பில் வந்து நம்ம நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. அதில் நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு 8 ஸ்டாக்ஸ் மட்டும் எடுத்து நமக்கு வந்து இது பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த குரூப் ஓலேருந்து ஆரம்பிக்கலாம். ஆதித்யா பிர்லா குரூப் வந்து இப்போ இல்லை, ரொம்ப பழமையான கம்பெனி. இதில் பார்த்தா தெரியும், 168 வருஷம் முன்னாடி உள்ளது. இது பரம்பரை பரம்பரையாகவே அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கைமாறி கைமாறி. அதில் வந்து அவங்க இது டாடா குரூப் மாதிரி இவங்களும் ஒரு பெரிய இதுதான். அதனால தான் அவங்க குரூப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து நிறைய செக்டாரில் வந்து அவங்க வந்து கம்பெனி வச்சுக்கிறாங்க. Chemical, textile, fibre, real estate, trading, mining, அப்புறம் என்டர்டெயின்மெண்ட், மெட்டல் எல்லாமே இருக்குது. அப்படிங்கிறப்போ அதில் வந்து ஸ்டாக்ஸ் எவ்வளோ இருக்குது, அப்புறம் அது எவ்வளோ கீழே இறங்கியிருக்கா இல்லை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமான பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு கம்பெனினா அதில் வந்து கொஞ்சம் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஆனால் கீழே நம்ம போகும்போது நம்ம பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் மற்றெல்லாம் அந்தளவுக்கு தேவை கிடையாதுன்னு நினைக்கிறேன். இது யார் யார் ஆரம்பித்தாங்க, அப்புறம் யார் யார் இப்போ கரண்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே இருக்குது. இப்போ கரண்டாக ஒரு நிர்வகிக்கக்கூடியவரை வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த இமேஜ் காட்டுறேன். அவர் தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இதில் கம்பெனிலாம் பார்த்தோம்னா அஃபிலியேட்டட் கம்பெனி அப்படின்னு போட்டிருக்குது. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தந்த கம்பெனி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். இதில் வந்து நிறைய கம்பெனி போட்டிருக்கோம். இதுவும் நம்ம எல்லா ஸ்டாக்ஸும் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. வெறும் 8 8 அது வந்து சீக்கிரமாக முடிச்சிருவோம். இது ஹிண்டல்கோ, அல்ட்ராடெக், கிராசிசம், இதெல்லாம் வந்து வோடஃபோன், ஆதித்யா பிர்லா கேபிட்டல், இதுமாதிரி ஏகப்பட்டது இருக்குது. நம்ம வந்து அடுத்த குழுவில் நம்ம போவோம். அடுத்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பார்க்க ஆரம்பிப்போம். மொதல் ஸ்டாக்ஸ் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏபி கேபிட்டல். ஏபி அப்படிங்கிறது என்னென்னா ஆதித்யா பிர்லா.
Aditya Birla Capital Limited. So இதில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இது இந்த ஸ்டாக்ஸ் எவ்வளோ இறங்கியிருக்கு அப்படின்னா -37.4% இறங்கியிருக்குது. கிட்டத்தட்ட 37%னா பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 40%. அதாவது ஒரு 100 ரூபா இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்கு இப்போ 60 ரூபாய்க்கு ஆயிடுச்சு. 40% குறைஞ்சிருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபினான்ஷியல் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய company, financial services of the Aditya Birla group. 40,000 கோடி மார்க்கெட் கேபிட்டல் உள்ள ஒரு கம்பெனி. இவங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து கடந்த 5 வருஷமாக சிஏஜிஆர் வந்து 32.7% வந்து அவங்க வந்து சிஏஜிஆர் கொடுக்குறாங்க. இது வந்து இந்த கம்பெனியோட பாசிட்டிவான சைடு. ஆர்ஓஇ எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க கூட உள்ளதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோ ஒன்றும் போட்டிருந்தோம். அதாவது இறங்கும் பங்கு சந்தையில் ஏறும் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 ஸ்டாக்ஸ் சொல்லியிருந்தோம். அந்த ஸ்டாக்ஸில் பார்த்தோம்னா 3 ஸ்டாக்ஸ் வந்து ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது. அதாவது கடன் கொடுத்து கடன் வாங்குபவர் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் இறங்கக்கூடிய மார்க்கெட்லையும். அதில் பார்த்தோம்னா இங்கே எல்லாமே இந்த கம்பேரிசன் எல்லாமே நம்ம செக் பண்ணியிருந்தோம். அதில் நம்ம வந்து ரொம்ப அடி வாங்கி ரொம்ப மோசமாக இருந்தது ஜியோ ஃபைனான்சியல் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பேன். -39% அந்த ஒரு கம்பெனி மட்டும் ரொம்ப மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுக்கு அடுத்தாவது ரெண்டாவது இடத்த யார் பிடிப்பான்னு பார்த்தா -22 நம்ம ஆதித்யா பிர்லா தான் வந்து பிடிச்சிக்கிறாரு கேபிட்டல். அதனால் இந்த கம்பெனி எனக்கு கேட்டால் எல்லா ஸ்டாக்ஸும் இது கூட உள்ள கம்பெனிலாம் ஏறிக்கிட்டு இருக்குது, இது இறங்கிட்டு இருக்குது. அதனால் இது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்குன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் ப்ராஃபிட்டபுளாக தான் போய்கிட்டு இருக்குது ஸ்டாக்ஸோட இது. ஒரு வேளை ஓவர் வேல்யூ அதிகமாக இருந்ததுனால இப்போ வேல்யூவேஷன் படி 40%, 37% வந்து கம்மியாக இருந்திருக்கலாம். இது வந்து ஆதித்யா பிர்லா கேபிட்டலோட இது. அப்புறம் நம்ம அவரை டப்புன்னு ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ் சார்ட்டையும் பார்த்துருவோம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது, ஒரு யூ மாரி வந்து இது வந்து மந்த்லியில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பயங்கரமாக கீழே விழுந்துருக்குது. அதுக்கப்புறம் இது ஒரு வேளை இங்கேருந்து ரெக்கவர் ஆச்சு அப்படின்னா ஒரு கப்பு மாதிரி வந்து போகலாம், கப் பேட்டர்ன் மாதிரி. ஆனால் இப்போதைக்கு அந்த பழைய லோ 240 தாண்டி போகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுக்கிறது வந்து ஒரு இது கிடையாது. ரெண்டாவது யூ கூட போடலாம். அது வந்து நம்ம இப்போ போய் வாங்குறது எனக்கு தெரிஞ்சு நல்லதாக நான் தோணலை. அடுத்தால நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா ABFRL, அதாவது Aditya Birla fashion and retail limited அப்படின்ட்டு. இவங்க ஒரு விஷயம் நம்ம வந்து பிர்லா குரூப்பை பார்க்கும்போது ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அதில் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ பேர் மொத்தம் எம்ப்ளாயீஸ் இருக்காங்கன்னா 1,87,000 போட்டிருக்கு 2024 படி. அப்படிங்கிறப்போ நான் இதில் என்னத்தை இது பண்ணேன்னா, இதில் இந்த ஃபேஷன் ரீட்டைல் அண்ட் லிமிடெட் அப்படிங்கிறதுல பார்த்தோன்னா இதில் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 1,20,000 பேர் எம்ப்ளாயீஸ் போட்டிருக்குது. அதிகப்படியான எம்ப்ளாயீஸ் இதை தான் வந்து வச்சிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபேஷன் அண்ட் ரீட்டைலாம் உங்களுக்கு தெரியும், ஒரு துணி சம்மந்தப்பட்ட ஒரு பண்ணக்கூடியது, ரீட்டைல் பிஸ்னஸ்லாம் பண்ணக்கூடியவங்க, அதாவது பொருள் வாங்கி விற்கக்கூடியவங்க. இதுவும் மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தா 27,000 மார்க்கெட் கேபிட்டல் உள்ளது தான். இங்கே ஸ்டாக் பிஇ வந்து ஒன்றுமே போடலை. இதுக்கு காரணம் என்ன, தலைவர் வந்து நெகட்டிவ்ல profit கொடுக்கலன்னு அர்த்தம். அதனால தான் அவங்க வந்து profit பெர் ஏர்னிங் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. நம்ம வந்து கீழே போய் பார்ப்போம்.
இவங்க இந்த பிஎஸ் கம்பெனி வந்து நான் பார்க்க இஷ்டம் இல்லை. ஏன்னா இது வந்து அந்தந்த பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஷாப்பர் ஷாப்பு 19% போட்டிருக்கு மைனஸு. ஆனால் இது கரெக்டாக கம்பேர் பண்ணதுக்கான ஒரு சரியான ஒரு இது கிடையாது. அதனால் நான் அதை விட்டுருவேன். இப்போ ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா -42. ஒரு காலத்தில் profit பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு 2022 வரைக்கும். 2023லேருந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம் ஆகிட்டே இருந்துட்டு இப்போ நஷ்டத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி கடைசியாக வந்து கொஞ்சம் நஷ்டத்தை கம்மி பண்ணியிருக்காரு -42ன்னு. ஒருவேளை இதுக்கப்புறம் அவர் இந்த ஸ்டாக்ஸ் கொஞ்சம் மேலே போனாலும் போகலாம். இது வந்து இந்த ஸ்டாக்ஸை பற்றினது. இப்போ இவரோட கிராஃபை பார்த்துடலாம். Aditya Birla fashion and retail. இந்த பேட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இந்த கோட்டு மேலே இருக்குது. இந்த இடத்துல வந்தோடனே திருப்பி ரிவர்ஸ் ஆகிருக்குது. ஒருவேளை திருப்பி அடுத்த மாதமும் இப்படி ஆச்சு அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல இடமா இருக்கும். இங்கேருந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா திருப்பி பழைய இடத்துக்கு இங்கே வரைக்கும் போகலாம். அப்போ 238லேருந்து ஒரு 350 வரைக்கும் கிட்ட போகலாம். ஒரு வேளை இதுலேருந்து ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னா. இதுதான் இந்த ஸ்டாக்ஸை பற்றினது. இதுக்கு அடுத்தாலும் நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா இவர் யார் எவ்வளோ இறங்கியிருக்காருன்னு பார்த்தா -34. இதை வந்து நான் உனக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு டேபிளில் காமிச்சிருந்தேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏபி கேபிட்டல் அப்படிங்கிறது வந்து 37% கம்மியாக இருக்குது. AB finance and retail limited -34%. இது ஏபி சன்லைஃப் ஏஎம்சி, அதாவது mutual fund கம்பெனி, அது வந்து -33. பிர்லா மணி -55, கிராசிசம் -16, ஹிண்டல்கோ -17, வோடஃபோன் ஐடியா -61, அல்ட்ராடெக்கு -14. இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிராசிசமு, ஹிண்டல்கோ, ஐடியா இல்லை சில கம்பெனிலாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து அக்கோசியேஷன் பண்ணியிருக்காங்க. அக்கோசியேஷன் பண்ணியிருக்காங்கன்னா வேற ஒருத்தர் வச்சிருந்த கம்பெனியை இவங்க வந்து பணம் கொடுத்து ரெண்டு இவங்க வந்து எடுத்திருப்பாங்க. அதை தான் வந்து அக்கோசியேஷன் சொல்லுவாங்க. அல்ட்ராடெக்கு இதேமாரி வந்து இருக்குது. இப்போ நீங்கள் நினைக்கலாம் இந்த ஸ்டாக்ஸ்லேயே வந்து இதுதான் அதிகமாக விழுந்திருக்கு, இல்லை இது விழுந்திருக்கு இதை போய் வாங்கலாம், இல்லை இதை விழுந்திருக்கு இதை போய் வாங்கலான்ட்டு. ஆனால் அப்படி தான் வந்து செய்யக்கூடாது. அல்ட்ராடெக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கல கம்மியாக விழுந்திருக்குது. அப்படி என்ன இதுதான் வந்து அதிகமாக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். வீக்காக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான் அதிகமாக வந்து விழுந்திருக்கும். இந்த வோடஃபோன் ஐடியாலாம் வந்து சஜஸ்ட் பண்ணலை நான். அதோட கிராஃப் எல்லாமே நம்ம வந்து உள்ளே வந்து பார்ப்போம். இப்போ என்ன பார்த்துருக்குறோம், ரெண்டு ஸ்டாக் பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம அந்த ஆதித்யா பிர்லாவோட ஏஎம்சி பார்க்க போகிறோம். ஏஎம்சினா mutual fund கம்பெனி. இது மார்க்கெட் கேபிட்டல் 17,000 கிட்ட இருக்குது. ஸ்டாக் பி ரேஷியோ 19 கிட்ட இருக்குது. அப்புறம் ரிட்டர்ன் ஆன் இது 27%. இதில் முக்கியமான விஷயம் யாருன்னா இந்த இவர் வந்து டிவிடெண்ட் வந்து கொஞ்சம் நல்லா கொடுக்குறாரு.
கிட்டத்தட்ட 2.23% 23% போட்டிருக்குது ஏஎம்சி. நம்ம கீழே வந்து இதை பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து பாசிட்டிவ் பாருங்கள். டெப்ட் ஃப்ரீ அப்படின்னா கடன் இல்லாத ஒரு கம்பெனி. அப்புறம் 3 வருஷமாக வந்து ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி வந்து 28% கொடுக்குறாங்க. அப்புறம் டிவிடெண்ட் வந்து நல்லா கொடுக்குறாங்க. இதை நான் வந்து செக் பண்ணதுக்காக நான் இன்னொரு வெப்சைட்டில் வந்து நான் செக் பண்ணேன். நீங்கள் வந்து ப்ரெசென்ட்டில் சொன்னால் சரியாக சொன்னாலும் புரியாது. அதுக்காக இது அவர் வந்து கொடுத்த டிவிடெண்ட் வருஷ வருஷம் டிவிடெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அவங்க கம்பெனி நல்ல லாபகரமாக போகும்போது அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஒரு வருஷத்தில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து டிவிடெண்ட் டேட், எக்ஸ் டிவிடெண்ட் டேட்னு சொல்லுவாங்கள்ல, அதேமாதிரி ஒரு டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து பணத்தை வந்து அக்கௌண்ட்டுக்கே போட்டு விட்ருவாங்க. அதுதான் வந்து டிவிடெண்டு. அப்படி பார்க்கும்போது 13.50 பைசா போட்டிருக்குது. இது 2024 அவங்க கொடுத்தது. அதுக்கு முன்னாடி 2023 பார்த்தா ஒரு 10 ரூபா 20 பைசா இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 11 ரூபா, கிட்டத்தட்ட 11 ரூபா கொஞ்சம் இருக்குது. 2022 இல்லை 22 21ல் 5 6 ரூபா 6 ரூபா வந்துருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் கூட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ அதிகப்படியாக 13.5 போன வருஷம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தாச்சு. இதோட கிராஃப் நம்ம பார்ப்போம். என்னமோ ABS SLAMC Aditya Birla Sun Life AMC. இவங்க இந்த கம்பெனி பார்த்தா இது 1-2 கம்பெனி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கப்பு மாரி ஒன்று பார்த்துருப்போம். அதுவும் பார்த்தோன்னா 2021 தான் ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதாவது இந்த கொரோனாக்கு அப்புறம் அந்த ஹை வேகமாக ரீட்டைலரோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து ஐபிஓ ரிலீஸ் பண்ணாங்க. அதேமாதிரி தான் இதுவும் ரிலீஸ் பண்ணி திருப்பி அதோட விலை ரொம்ப கம்மியாகி திருப்பி அங்கேருந்து திருப்பி மேலே ஏறி இருக்குது. திருப்பி அங்கேருந்து கீழே வந்துருக்குது. இந்த பழைய ஹையெல்லாம் ஓப்பன் பண்ண ப்ரைஸோட கீழே போய்கிட்டு இருக்குது. இதுவும் அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு வந்து இது சரியான நேரம் இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன். இதோட கூட சேர்ந்த கம்பெனி நம்ம பார்க்கல. பிஎஸ் இது வந்து இது சரியான இது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி கிடையாது. அதனால் இதில் காட்ட மாட்டேங்குது. நம்ம mutual fund கம்பெனி கூட தான் கம்பேர் பண்ணோம். அதனால் இதை இப்போதைக்கு இதை விட்டுறலாம். அடுத்தது birla மணி, ஆதித்யா பிர்லா மணி. இந்த கம்பெனியை பார்த்தோம் அப்படின்னா இதுவும் ஒரு ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது. Stock broker, capital market, product distribution and எல்லாம் போட்டிருக்குது. ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஈக்விட்டி 39%. Market capital பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து இதேமாதிரி ஸ்டாக்ஸ் வந்து வாங்காமல் இருக்கிறது நல்லது. 775 தான். அதாவது அவங்க கம்பெனி இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் சின்ன கம்பெனின்னு வச்சுக்கலாம். பிர்லா குரூப்பாக இருந்தாலும் இதோட இது வந்து கேபிட்டல் கம்மியாக இருக்குது. அதனால் இதை நீங்கள் போனீங்கன்னா திடீர்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்கள் பணம் ஃபுல்லும் போயிடும். அதனால் இதேமாதிரி கம்பெனியில் போடாமல் இருக்கிறது நல்லது. நம்ம கீழே வந்து ஆனால் க்ரோத் வந்து நல்லா இருக்குது. 39% வந்து கடந்த 5 வருஷத்தில் ப்ராஃபிட்டபுளாக காமிச்சிருக்குது. அதை காமிச்சாலும் மார்க்கெட் கேபிட்டல் கம்மியாக இருக்குது. அதனால் இது வந்து ஒரு பரிந்துரை பண்ணக்கூடியது கிடையாது. இவங்க கூட சேர்ந்த ஸ்டாக் புரோக்கர்ஸ் கம்பெனி அப்படிலாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் ஒரு 40% கிட்ட இறங்கியிருக்குது. எல்லாமே மியூச்சுவல், மோத்திலால் ஆஸ்வால் எல்லாமே கிட்டத்தட்ட 40% இவன் ஒரு 20% இறங்கியிருக்கிறான். இருந்தாலும் இது ஒரு சின்ன கம்பெனி. அது மறுபடியும் சொல்லிக்கிறேன், வெறும் 700 கோடியே உள்ள ஒரு ஸ்மால் கேப் கூட இதோட அதிகமாக இருக்கும். அப்புறம் இது ப்ராஃபிட்டெல்லாம் தான் போய்கிட்டு இருக்குது. ஒரு 6 கோடி 8 கோடின்னு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு 27 கோடி 20 22 கோடி அப்படின்லாம் இருக்குது. இதை வந்து சின்ன சின்ன அமௌண்ட்லாம் வந்து ஈஸியாக மேனிப்புலேட் கூட பண்ணுவாங்க. அதனால் இந்த கம்பெனி எனக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இவனோட கிராஃப் பார்க்கல, பேட்டர்ன் பிர்லா மணி, பிர்லா மணியை பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பெனி 2010லேருந்தே இருக்குது. இதுலேயும் பார்த்தா ஒரு அருமையான ஒரு இது மேலே நல்லா போயிருக்குது. டிசம்பர் மாதத்தில் எல்லாம் ஸ்டாக் கீழே போயிட்டு இருந்தப்போ எதுக்கு எப்படி மேலே போச்சுன்னு தெரியல. 57% ஒரே மாதத்தில் மேலே போயிருக்காவள். அங்கே இருந்துக்கிட்டு அதுக்கு அடுத்த மாதம் கீழே விழுந்துருக்காங்க. இதுக்கு தான் இவ்வளோ வேகமாக ஏறணையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மேலே ஏறிட்டு திருப்பி வந்து இந்த கோட்டுக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. இந்த கோட்டுக்கிட்ட வந்து கொஞ்சம் அங்கே சைட்லேயே போகலாம் சில மாதங்களுக்கு. அதுக்குள்ளேயே 2025 முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் திருப்பி மேலே ஏறினா ஏறினபடி. இதுதான் இப்போ இந்த ஸ்டாக்ஸோட நிலைமை. ஆனால் இது மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து 700 கோடி உள்ள ஒரு கம்பெனி. இதை வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அதுக்கு அடுத்தால யார் இருக்கா அப்படின்னா கிராசிசம். இது வந்து நம்ம இது வரைக்கும் 4 கம்பெனி பார்த்துருக்கோம். இது வந்து 5வது கம்பெனி. 1,62,000 market capital. இவனும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது. இதில் நீங்கள் பார்த்தா தெரியும் இவங்க என்ன தயார் பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க முடியுங்க. விஸ்காஸ் ஸ்டேபிள் ஃபைபர் விஎஸ்பின்னு சொல்லக்கூடியது, காஸ்டிக் சோடா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் நம்ம நிறைய ஸ்டாக்ஸே இருக்குது, ரேயான் கிரேட் வுட் பல்ப், இதே மாதிரி சில விஷயங்கள் வந்து தயார் பண்ணுறாங்க. இது இப்போ பிர்லாவோட ஒரு பூர்வீக கம்பெனி கிடையாது. இவங்க வந்து அக்வசிஷன் பண்ணி தான் வந்து இது பண்ணிருக்காங்க. டிவிடெண்ட்லாம் அந்த அளவுக்கு இல்லை. ஸ்டாக்கு பி ரேஷியோ இன்னமும் அதிகமாக தான் இருக்குது, 40 இருக்குது. அப்படின்னா என்ன, 40 மடங்கு அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம இவங்க கூட உள்ளது பார்த்தோன்னா இதுவும் அந்தளவுக்கு டேரெக்டாக 1 to 1 நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இவன் தயாரிக்கிறது ஒன்று, இவன் கூட சேர்ந்தவங்களாம் தயாரிக்கிறது ஒன்று. அதனால் அதை விட்டுறலாம். அப்புறம் ப்ராஃபிட்டபுளாக போதான்னு பார்த்தா ப்ராஃபிட்டபுளாக தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அதிகமாக profit கொடுத்துக்கிட்டு இருந்தவன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு தேஞ்சு கழுதை தேஞ்சு கட்டரும்பு ஆகிட்டான். அதனால் ஸ்டாக்கு வேல்யூ ப்ரைஸும் வந்து நமக்கு வந்து கம்மியாகிட்டு தான் இருக்குது.
ஓகே, அவ்வளோதான் இது. இவனை பற்றி ரொம்ப பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் இது ஒரு நல்ல ஸ்டாக்கு. இப்போ இவனோட கிராஃபை நான் காட்டுறேன். இவன் வந்து எவ்வளோ இறங்கியிருக்கான் அப்படின்னா -16%. நீங்கள் இதில் பார்த்தா தெரியும், நான் இந்த கிராஃபை காமிச்சிருந்தேன். இதெல்லாம் வந்து ரொம்ப இறங்கிருந்துச்சி. இதில் கிராசிசம் பார்த்தோம் அப்படின்னா கம்மியாக தான் இறங்கியிருக்கு, -17% தான் இறங்கியிருக்கு. ஏன் அப்படின்னா இது ஒரு நல்ல கம்பெனி, அதனால் அவ்வளோ லேஸில் இறங்கல. இப்போ நம்ம சார்ட்டை பார்ப்போம். சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேட்டர்ன் போட்டு வச்சுக்கிறான். திருப்பி இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் டச் ஆகி ஏற்கனவே நம்ம ஆள் வந்து மேலே போக ஆரம்பிச்சிட்டான். அதாவது மார்ச் மாதத்தில் பார்த்தோம்னா ஒரு 3.82%, அப்புறம் 4%. அப்போ இங்கனக்குள்ளே பையிங் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே போச்சு அப்படின்னா இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா ஒரு 3400 கிட்ட பார்க்கலாம். அதுக்கு கிட்ட வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அது இன்னும் மேலே அப்சைடு மூமெண்ட் வந்து பார்க்கலாம். கீழே உள்ளக்கூடிய மார்க்கெட்லேயும் ஓரளவு தாங்கி ஓரளவு நல்லா போய்கிட்டு இருக்குது. ஈக்காடு அடுத்தால யார் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹிண்டல்கோ. ஹிண்டல்கோ பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா இது வந்து ஒரு மெட்டல் சம்மந்தப்பட்ட கம்பெனி. மெட்டல் அப்படின்னா எல்லாமே வரும், அயனு, காப்பர், அலுமினியம் எல்லாமே. அதில் இவர் யாரும் என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தா நான் ஃபெரஸ்ன்னு சொல்லக்கூடியது. ஃபெரஸ் அப்படின்னா அயன் சம்மந்தப்பட்டது, அதாவது இரும்பு சம்மந்தப்பட்டது. நான் ஃபெரஸ் அப்படின்னா அலுமினியம், காப்பரு அதெல்லாம் வந்து தயார் பண்ணாங்க. அலுமினியம் அதுதான் வந்து இவங்களோட மேஜர் குழுது. இவங்க ஸ்டாக் பிரி ரேஷியோ 9.92 இருக்குது. டிவிடெண்ட்லாம் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தா 1,44,000 கோடி. அப்புறம் இது கூட சேர்ந்த மற்ற அலுமினியம் கம்பெனியோட நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். இது வெறும் கடைசி 3 மாதத்தில் 4% தான் குறைஞ்சிருக்குது. இதே நேட்கோவை பார்த்தா -28. மற்ற கம்பெனிலாம் அந்த அளவுக்கு பெருசு கிடையாது. ஆனால் நேட்கோ வந்து ஒரு பெரிய கம்பெனி அலுமினியம் இதில் -28% இறங்கியிருக்குது. அப்புறம் ஏதோ மான் அலுமினியம் இருக்குது 37, அதை நான் கேள்விப்பட்டது கிடையாது. இப்போ அவங்களோட profit டை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பல வருடங்களாகவே நல்ல profit டு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த 2022 கொஞ்சம் அடி வாங்கின மாதிரி இருக்குது. ஆனால் இன்னும் வந்து நல்ல profit கொடுத்துக்கிட்டு இருக்குது. ட்ரம்போட டேரிஃப் வார் மூலமாக ஏதாவது இம்பாக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ சார்ட்டில் பார்த்துடலாம். இதில் profit டை பாருங்கள், 3000, 2000 அப்படி போய் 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 2013லேருந்து போட்டிருக்குது. இப்போ கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா 2024 மார்ச் படி 10,000 கோடி வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அது வந்து ப்ராஃபிட்டபுளாக போய்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஹிண்டல்கோவோட சார்ட்டை பார்க்கலாம்.
ஹிண்டால்கோ இண்டஸ்ட்ரி போட்டாச்சு சார்ட்டு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இதில் ஸ்டாக் மார்க்கெட்டு இன்னும் திரும்ப ஆரம்பிக்கலை. ஆனால் இன்னும் பிப்ரவரியிலே இது வந்து மேலே போக ஆரம்பிச்சிட்டு, எப்போ ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப் வாரு அலுமினியத்தில் நான் 25% கொட்டுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சானோ அப்போ பார்த்தா இது ஏறிக்கிட்டு இருக்குது. இதனால் இதுக்கு இந்த கம்பெனிக்கு ஒரு வேளை அட்வான்டேஜ் போல இருக்குது. 6.74% வந்து போன மாதம் பிப்ரவரியில் ஏறி இருக்குது, கிட்டத்தட்ட 7%. ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஒரே மாதத்தில் பிப்ரவரியிலே கொடுத்துருச்சு. இப்போ வந்து இந்த மாதத்தில் ஒரு 1% ஏறி இருக்குது. அது ஒரு புல்லிஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கேருந்து திருப்பி இன்னும் மேலே போகலாம். இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஆளை பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்த ஆள், அவர் வந்து வோடஃபோன் அந்த கம்பெனியை வந்து அக்விசிஷன் பண்ணியிருக்கிறது வந்து நம்ம பிர்லா குரூப் தான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், business of mobility, long distance services and trading of handsets and data cards. இவரோட இதுக்கும் பார்த்தா ஸ்டாக் பிஇ ரேஷியோ கிடையாது. ஏன் அப்படின்னா இவரும் ரொம்ப வருஷமாக profit பார்த்தே பல வருஷம் ஆச்சு, அதனால் வந்து கிடையாது. ஆனால் மார்க்கெட் கேபிட்டல் பாருங்கள் 53,000. இந்த நம்ம பார்த்தோமே பிர்லா மணி, அதை விட இது வந்து எத்தனையோ மடங்கு வந்து மார்க்கெட் கேபிட்டல் அதிகம். ஆனால் இது நஷ்டத்தில் போகுது, அது லாபத்தில் போனதாக காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. புக் வேல்யூ வந்து -13.7. நம்ம வந்து கீழே போய் அடுத்தது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவங்க கூட உள்ள கம்பெனிலாம் எப்படி பண்ணுதுன்னு. இப்போ வந்து பெருசாக மார்க்கெட்டில் எல்லோரும் அந்தளவுக்கு காம்படிஷனில் ஒரு காலத்து இதில் டாடா டொக்கோமோ, வோடஃபோன், ஏர்டெல், ஏர்செல் அப்படி நிறைய இருந்துச்சு. அதில் பார்த்தோன்னா இப்போ எல்லாமே போய் ஏர்டெலும் ஜியோவும் மட்டும் தான் இருக்குது. வோடஃபோனும் சில பேர் சிம்மு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் இப்போ நம்ம கம்பேர் பண்ண போகிறது வந்து ஏர்டெலோட. ஏர்டெல்லை பார்க்கும்போது -2% வந்து ஒரு 2.5% இது வரைக்கும் கடைசி 3 மாதத்தில் இறங்கியிருக்குது. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து டெலிகாம் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, அதனால் அந்த ஸ்டாக்ஸ்லாம் காட்டுது. உதாரணத்துக்கு டாடா கம்யூனிகேஷன் இருக்குது -27%. அப்புறம் ரயில்டெல் கார்பரேஷன் இருக்குது -32%. அப்புறம் நசாராங்கிறது வந்து கேமிங் சம்மந்தப்பட்ட கம்பெனி அண்ட் ஸ்போர்ட்ஸ் மீடியா, அவனெல்லாம் எதுக்கு இதில் போட்டிருக்காங்கன்னு தெரில, -10%. ஆக மொத்தம் நமக்கே தெரியும் இது வோடஃபோன் வந்து நம்ம இப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை, அதோட மார்க்கெட் எல்லாம் போயிட்டு ஒரு வேளை அது ஏதாவது புதுசாக கண்டுபிடிச்சி அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா ஓகே தான். ஆப்ரேட்டிங் profit னு பார்த்தோம் அப்படின்னா எனக்குள்ளே எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இது 4500 கோடி, 4700 கோடி அப்படிலாம் வந்து போட்டுக்கிறான் ஒவ்வொரு குவார்ட்டருக்கும். ஆனால் டிப்ரிசியேஷனு, இன்ட்ரெஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம கழிச்சிட்டு பார்க்கும்போது எல்லாம் நெகட்டிவ்ல வந்துடுச்சு, -6000 கோடி. இது இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம், 2021, இப்போ நம்ம வந்து 2025க்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாகவே பார்த்தோம் அப்படின்னா ஒரு -7000 கோடி வந்து போய்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த ஸ்டாக் இன்னும் ட்ரேட் ஆகிட்டு தான் இருக்குது. இன்னும் நிறைய பேர் வாங்க தான் செய்தாங்க போல இருக்குது. இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் வந்து இப்போ கீழே வந்து காட்டுறேன். இது நான் பார்த்த விஷயம்.
இதை தாங்க நான் பார்த்தேன். ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் இது. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்டில் வந்து என்னென்னு போடுங்க. இதில் வந்து ப்ரமோட்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து கம்பெனியில் அவங்கள இதுக்கூடிய பண்ணக்கூடியது, அவங்களே ஓனர்ஷிப் வச்சுருப்பாங்கல்ல, அதே மாதிரி உள்ள ஆளுங்க ரொம்ப இவங்க. அதாவது பொதுவாக ப்ரமோட்டர்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்டாக் நல்லாவும் இருக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் மேனிப்புலேட் அதிகமாக பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படிம்பாங்க. அதேமாதிரி இது 75% ஒரு டைமில் இருந்துக்கிறாங்க 2022. அங்கேருந்து படிப்படியாக குறைஞ்சி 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 38% ப்ரொமோட்டர்ஸ் வந்து இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்களாமா. இதுக்கு அடுத்தால எஃப்ஐஐஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து 3.3% 2022 வச்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தா 10% இருக்குது. நான் எஃப்ஐ டேட்டாவை பொதுவாக நம்ப மாட்டேன். ஏன்னா வந்து நிறைய பேர் ஒரு ஸ்கேம் பண்ணுற மாதிரி வெளிநாட்டில் ஒரு கம்பெனி வச்சு செல் கம்பெனி வச்சு தானாக ஸ்டாக்ஸை ஏற்றுவாங்க. அதேமாதிரி எனக்கு இதில் வந்து நம்பிக்கை கிடையாது. 3% ஒரு 10% வந்து இதாக இருக்குது. டிஐஎஸ் அப்படிங்கிறது பார்த்தா 1.5%லேருந்து பார்த்தோம் 4% வந்து ஏறி இருக்குது. இது உங்களும் அதிகமாக தான் இருக்குது 3 வருஷத்தில். இன்னொன்று கவர்மெண்ட்டு அப்படின்னு ஒன்று வந்திருக்குது. அவங்க பார்த்தா ஒரு 0% பார்த்தோம் அப்படின்னா 22% வந்து கூடியிருக்குது. கவர்மெண்ட்டு எதுக்கு இதை ஷேரை வாங்கிட்டு இருக்குன்னு எனக்கும் தெரியல. ஆனால் இதில் காட்டுது. ஒரு வேளை பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக அவங்க வந்து எதுவும் வாங்குறாங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். யாரெல்லாம் ப்ரொமோட்டர்ஸ் அப்படிங்கிறது கிரைசிசம் இண்டஸ்ட்ரி ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. எஃப்ஐ யாருன்னு பார்த்தா நம்ம GQG partner emerging market equity ஃபண்டுன்னு ஏதோ ஒரு கம்பெனி. அப்புறம் நம்ம டிஐஏல யாரை வச்சுருக்கான்னு பார்த்தா Motilal Oswal Nifty mid cap 150 index வச்சுக்கிறாங்க. 4% வச்சுக்கிறாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா department of investment and public asset வச்சுக்கிறாங்க. பப்ளிக் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. 19-20%லேருந்து 24% இருக்குது. சரி, இப்போ நம்ம இதை பார்த்தாச்சு. இவரோட கிராஃபை பார்ப்போமா? ஐடியா, வோடஃபோன் ஐடியா ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வோடஃபோன் தனியாக ஐடியா தனியாக இருந்துச்சு, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டும் வந்து ஒன்றோடு மெர்ஜ் ஆகிட்டு. இது 2015 அப்போல்லாம் வந்து ஜியோ வந்து அப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ கால் அது இதுன்னு ஃப்ரீ இன்டர்நெட்னு எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போது வந்து தலைவர் இறங்க ஆரம்பித்தாங்க. சில ஸ்டாக்ஸ் எப்படி வந்து மோசமான ஸ்டாக்ஸு ஒரே நாளில் மாறிடும் அப்படிங்கிறதுக்கு வந்து இதான் உதாரணம். ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இது இந்த ஒரு ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் பாருங்கள். ஆவரேஜ் பண்ணால் நிறைய profit கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் கண்ணை கொஞ்சம் திறந்து பாருங்கள். எல்லா ஸ்டாக்ஸும் ஆவரேஜ் பண்ணக்கூடாது. பொசிஷன் சைஸிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை காமிக்கிறேன். இங்கேருந்து கிட்டத்தட்ட 120 ரூபா. நீங்கள் எத்தனை தடவை ஆவரேஜ் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு வேளை ஆவரேஜ் பண்ணக்கூடிய ஆளாக இருந்துச்சுன்னா அதிகமாக ஆவரேஜ் பண்ணி வச்சுருந்தா 5 ரூபாய்க்கு போயிருக்கும். 120 ரூபாலேருந்து 5 ரூபாய்க்கு. இங்கே மொதல் ஸ்டார்டிங்கில் ஒரு 50,000 வச்சுருந்தீங்கன்னா ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் இந்த வரைக்கும் போட்டிருப்பீங்க, என்னைக்காவது ஏறும் அப்படின்ட்டு. அது கிட்டத்தட்ட இங்கே வந்து இருக்குது. இங்கேருந்து ஒரு வேளை ஏறுச்சு அப்படின்னா அந்த 5 லட்சமோ 10 லட்சமோ ஒரு 40 லட்சமாக கூட ஆகலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி ஸ்டாக்ஸை வந்து தவிர்த்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஸ்டாக் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 ரூபாலேருந்து திடீர்னு பார்க்க 18 ரூபா போயிருக்குது. இது அதனால தான் சொல்கிறோம், இதேமாரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. இது எப்படி மேலே போச்சு அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியாது. பப்ளிக் நம்மள ரீட்டைலர்ஸ் தான் வாங்கியிருப்பாங்களா இருக்கும். திருப்பி பார்த்தோம் அப்படின்னா திருப்பி கீழே விற்று கீழே வச்சுக்கிறாங்க. திருப்பி கீழே அதேமாதிரி 7 ரூபா கிட்ட வந்துருக்குது. இப்போ இங்கேருந்து கூட மேலே போகலாம். ஆனால் இது வந்து சூதாடக்கூடிய ஆளுகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்டாக்கு. நம்ம இதுக்கு அடுத்தால ஸ்டாக்கு போயிடும். அல்ட்ராடெக் சிமெண்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. சிமெண்ட் கம்பெனி. இவரோட பெருமையை சொல்லணும்னா வார்த்தைகள் பத்தாது. கம்பெனி வந்து தேர்டு லார்ஜஸ்ட் சிமெண்ட் கம்பெனி. நல்லா பாருங்கள், third largest cement company in the world excluding China. China ஆட்டத்தில் சேர்க்கல அப்படின்னா நம்ம இந்த கம்பெனி வந்து மூணாவது இடத்துல இருக்குது உலக லெவலில், இந்தியா லெவல் கிடையாது, உலக லெவலில். It is also the largest cement manufacturer in India with 22% of share grey cement capacity. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் ஆரம்பத்தில் விலை கம்மியாக இது 16% விழுந்திருக்கு, நான் 60% விழுந்த ஐடியா வாங்க போகிறேன் அப்படின்னு தோணுன்னா அப்போ இதேமாதிரி விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணணும். இது வந்து ரொம்ப பலமான கம்பெனி, அதனால தான் இது வந்து அந்த கீழே அந்த அளவுக்கு கீழே விழலை. ஆனால் ஸ்டாக் பி ரேஷியோ பார்த்தோன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 47.8. இது வந்து கொஞ்சம் அதிகம் தான். அப்புறம் டிவிடெண்ட் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, 0.68. நம்ம கீழே வந்து இவரோட தோழர்கள் எப்படி பண்ணாங்கன்னு பார்ப்போம். அல்ட்ராடெக் சிமெண்ட் இந்த இருக்குது -13%. இது வந்து கடைசி 3 மாதத்தில் மட்டும். ஓவராலாக ஆல் டைம் ஹைலேருந்து 16-17% கம்மியாக இருக்குது. நம்ம அந்த டேபிளில் பார்த்துருந்தோம். அம்புஜா சிமெண்ட்டு -17. அப்புறம் ஸ்ரீ சிமெண்ட்டு பாசிட்டிவ்ல இருக்குது 3 மாதத்தில். அப்புறம் ஏசிசி நம்ம அம்பானியோட ஒன்று, சாரி அம்பானியில் அதானி -19%. அப்புறம் ஜேகே சிமெண்ட்டு அந்த அளவுக்கு விழலை. அப்புறம் இது என்னென்னு எனக்கு தெரில, விட்டாசு. அப்புறம் ஸ்டார் சிமெண்ட்டு ஒரு 4%. ஸ்டார் சிமெண்ட்டோட பேட்டர்னும் ஸ்ரீ சிமெண்ட்டோட பேட்டர்னு அப்புறம் அல்ட்ராடெக்கோட பேட்டர்னும் உங்களுக்கு காமிக்கேன் மூணுமே. ஃபஸ்ட்டு அல்ட்ராடெக் காட்டுறேன். இதில் வந்து நம்ம எதுக்கு நம்ம வந்து அந்த இதோட ஸ்டாக்ஸோட கூட இருக்க ஸ்டாக்ஸையும் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து உங்களுக்கு இது காட்டுறேன். ஏன்னா செக்டாராக தான் ஒன்று நம்ம மேலே ஏறும்போது ஏறும், இறங்கும் போதும் இறங்கும். அப்படி பார்க்கும்போது நல்லா நோட் பண்ணுங்கள். 2022லேருந்து இந்த சிமெண்ட் செக்டார், அதாவது அல்ட்ராடெக் சிமெண்ட்டு மேலே ஏறி இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் கீழே விழுந்து பிப்ரவரியில் கொஞ்சம் அதிகமாக விழுந்துருக்குது. பிப்ரவரி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு கீழே விழலை. இப்போ அந்த லைனுக்கிட்ட இருக்குது. இந்த லைன்கிட்ட கொஞ்சம் இப்படி போய் திருப்பி இங்கேருந்து மேலே போகலாம். அல்ட்ராடெக் ஒரு நல்ல கம்பெனி தான். ஒருவேளை இந்த லைனை அதால் தாங்கி பிடிக்க முடியலன்னா ஒருவேளை இந்த லைனுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் ஒருவேளை ஆவரேஜ் பண்ண வேண்டியது வரும். இப்போ நம்ம அதுக்கு அடுத்தால ஸ்ரீ சிமெண்ட் பார்க்கணும்னு சொன்னாங்களா? ஸ்ரீ சிமெண்ட்
ஸ்ரீ சிமெண்ட். இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னாலும் இதோட இதுவும் பார்த்தோன்னா 2022 கிட்டத்தட்ட அதே டைமும் பார்த்தீங்களா வந்து சிமெண்ட் கம்பெனி தான் அப்படியே மேலே ஏறி இருக்குது. ஆனால் நம்ம அல்ட்ராடெக் அளவுக்கு பயங்கரமாக மேலே போகலை, இப்படி ஒரு சைடாக்கில் அப்படி போயிருக்குது. ஆனாலும் அதே அந்த டைமில் வந்து மேலே ஏறி இருக்குது. இதுதான் நம்ம வந்து அது கூட உள்ள கம்பெனி நம்ம வந்து எப்போதும் பொதுவாக பார்க்குறோம். ஏன்னா இது மட்டும் கீழே போயிருக்கா இல்லை எல்லாமே கீழே போயிருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான். நான் இப்போ காமிக்கக்கூடியெல்லாம் வந்து மேலே போன ஸ்டாக்ஸு கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸ்டார் சிமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அதே டைம் பீரியடு 2000 அதே டைம் கிடையாது, 2022 இங்கேருந்து இதாச்சு, இங்கேருந்து ஏற ஆரம்பிச்சது. இதே டைமில் மற்ற சிமெண்ட் கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது, ஆனால் இது வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து பேட்டர்ன் வந்து இதாக இருக்குது. இதோட பயங்கரமான ஒரு அபூர்வமான குரோத்து. இங்கே பார்த்தா 110 ரூபா. ஒரு வேளை இந்த இடத்துலலாம் யாரும் வாங்கியிருந்தோம் அப்படின்னா 85 ரூபா. அப்புறம் அது வந்து இங்கனக்குள்ளே வந்து திருப்பி ஃபார்ம் பண்ணியிருக்கலாம் பேட்டர்னு. ஆனால் அது வந்து அதை உடச்சிட்டே போயிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது கிட்டத்தட்ட 2 மடங்கு வந்து profit கொடுத்துருக்குது. எவ்வளோ நாளில் பார்த்தோன்னா ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் சைடு வைஸாக போயிட்டுருக்குது. இந்த ஸ்டாக்லாம் இப்போ எங்கே போகணும்னு நமக்கு தெரியாது, சைடு வைஸாக தான் போகுது. இன்னுமே அப்படி தான் போகமா இருக்கும். அல்ட்ராடெக் வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து நிற்கிது. அல்ட்ராடெக்கு நம்ம பார்த்துட்டோம், அதோட இது எல்லாமே பிஎஸும் எல்லாமே பார்த்துட்டோம். அந்த டேபிளை வந்து நான் உங்களுக்கு இன்னொரு தடவை காட்டுதேன். ஒரு தடவை திருப்பி நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தால் இன்னொரு தடவை பாருங்கள். AB capital -37%, AB fashion retail limited -34%, AB Sun Life AMC mutual fund -33, Birla money -55, Grasim -16, Hindalco -17, Idea -61, UltraTech -14.6. அவ்வளோதான். நம்ம பிர்லா குரூப்போட 8 ஸ்டாக்ஸ் நம்ம சொன்ன 8 ஸ்டாக்ஸும் பார்த்தாச்சு. நம்ம இதுக்கு அடுத்தால இதே மாதிரி டாட்டா, மஹேந்திரா, அம்பானி, அதானி இந்த நாளுக்கும் வந்து இன்னொரு 4 வீடியோ வந்து வரும். நீங்கள் சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு இந்த வாரத்தில் வந்து நான் போடுவேன். அதை வந்து நீங்கள்.